வணக்கங்க. நாம இன்னைக்கு வாஸ்து பாடத்துல தென்கிழக்கு மனை, அதாவது ஒரு மனைக்கு தெற்கும் கிழக்கும் பாதைகள் ரோடு இருந்தா அந்த மனையை எப்படி நாம பயன்படுத்தணும், அந்த மனையில் இருக்கிற நல்லது கெட்டது என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். ஏற்கனவே நாம கிழக்கு, வடக்கு, வடகிழக்கு, தெற்கு மனைகள் இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்ப தென்கிழக்கு மனைகள் அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயில்டா ஒவ்வொன்றா பார்த்துடலாங்க. பொதுவா மனைகள்ல தென்கிழக்கு மனை ஒரு சராசரி மனை தான், ஒரு யோக மனை கிடையாது. அது ஒரு சுமாரான மனை தான். இந்த மனை ஒருத்தருக்கு வேற வழி இல்லாம கிடைச்சிருச்சு அப்படின்னா அதைய எப்படி பயன்படுத்தணுங்கிறதா இந்த பாடத்தோட முக்கியமான நோக்கம். ஏன்னா நம்ம ப்ரிப்பேர்டா முதல் முதல்ல ஒரு இடத்த நம்ம சூஸ் பண்றோம்னா இந்த மாதிரி corner plot, south east corner பிளாட்டை வாங்கிறது தவிர்க்கிறது நல்லதுங்க. பொதுவாகவே வடக்கு கிழக்கு கார்னரை விட வேற எந்த கார்னரையும் நாம பயன்படுத்துறது அவ்வளவு நல்லது இல்லை. அதுல சில சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்குங்கிறத அட்ரஸ் பண்றது இந்த பாடத்தோட நோக்கம். அது இல்லாம அந்த அப்படியே இருந்தாலும் அதை எப்படி நம்ம ஓரளவுக்கு யூட்டிலைஸ் பண்றது அப்படிங்கிறத இந்த பாடத்தோட முக்கியமான நோக்கங்க. அப்படி பார்க்கும்போது இது இரண்டாம் தரமான சுமாரான மனை அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகளை தருங்க. இந்த மனைகளை நம்ம என்விரான்மெண்ட் வீக்கா இருந்தா இன்னும் பாதிப்பு அதிகமா இருக்கும். சுற்றுச்சூழல் வாஸ்து சரியில்லைன்னா இன்னும் அதனோட தாக்கங்கள் அதிகமா இருக்கும். ரெண்டாவது வாஸ்த நாம பர்ஃபெக்டா அங்க பயன்படுத்தினா ஓரளவுக்கு தீமையோட தாக்கத்தை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இங்க உறுதியா இருக்குங்க. அதனால